வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையானது நமக்கு 73,000லேருந்து 67,000 68,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் குறிப்பாக சில பங்குகள் சிறப்பாக செயல்படுறதுனால இந்திய பங்குச்சந்தை ஒட்டுமொத்தமாக அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9808 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9808ஆம். 8 கிராம் 78,464 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 78,464ஆகும். 10 கிராம் 98,080 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 98,080 இருக்க விலை. 100 கிராமோட விலை 9,80,800 ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,80,800 ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 8 கிராமோட விலை 79,500லேருந்து குறைந்தபட்சமாக 74,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. அடுத்து நாம் வந்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,990 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 8,990 நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 71,920 நீடிக்கிற விலை. 10 கிராம் 89,900 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 89,900 100 கிராம் 8,99,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,99,000 ரூபாயா காணப்படவில்லை. 8 கிராம் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,500லேருந்து குறைந்தபட்சமா 67,000 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில. அதே வேலையில அடுத்து நம்ம குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,410 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,410. 8 கிராம் 59,280 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 59,280. 10 கிராம் 74,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 74,100 காணப்படவில்லை. 100 கிராம் 7,41,000 ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,41,000 ரூபாயா காணப்படுற விலையில 8 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60,950லேருந்து குறைந்தபட்சமாக 56,550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ஜிஇ வென்டவர் டிடி இந்தியா நிறுவனம் மின்சார பகிர்மானம் மற்றும் விநியோக வணிகத்தில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் இந்நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளருக்கு 1703% வருமானத்தை கொடுத்துள்ளது. இதே காலகட்டத்தில் இப்பங்கின் விலை ரூபாய் 102 ரூபாயிலிருந்து 1860 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இப்பங்கு 52 வார அதிகபட்ச விலையாக.